அன்பு தோழமைகளுக்கு இனிய வணக்கம். 10 நிமிட நடை 10 நன்மைகள். மதிய உணவு சாப்பிட்ட பிறகு நம்மள பல பேர் சிறிது நேரம் நடைப்பயிற்சி மேற்கொள்ள நினைக்கிறோம், அதற்கு ஆசையும் படுறோம். சாப்பிட்ட உடனே உட்கார்றதோ அல்லது தூங்காமலோ சில நிமிடங்கள் நடக்கிறது நல்லதுன்னு ஊட்டச்சத்து நிபுணர்களும் மருத்துவர்களும் நிறையா சொல்லியிருக்காங்க. அதுபடி நம்ம உணவு சாப்பிட்டதும் 10 நிமிடங்கள் நடக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய 10 நன்மைகள். முதலாவதாக பார்த்தா செரிமானத்தை மேம்படுத்தும். நம்ம உணவு உட்கொண்ட பிறகு நம்ம நடக்கிறது செரிமான அமைப்போட செயல்பாடுகளை தூண்டி உணவு வேகமாக நொதிக்க செய்யுது. அதே மாதிரி வீக்கம், வாயு தொல்லை, மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் தடுக்க முடியுது. ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை சீராக்குது. அந்த மாதிரி சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் தூரம் நடக்கும்போது நம்மளுடைய உடலில் இன்சுலினை சீராக சுரக்க செஞ்சு ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்குது. குறிப்பாக இதில் நீரிழிவு நோயாளிகள் சாப்பிட்ட பிறகு நடக்கிறது ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அப்புறம் மூன்றாவதாக பார்த்தோம்னா உடல் எடையை நிர்வகிக்கும். உணவு உண்டோன்னு கொஞ்ச நேரம் நடக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளுடைய கலோரிகள் எரிக்கப்படும். அதே மாதிரி உட்காராமல் இருக்கும்போது நம்மளுடைய உணவு சத்துக்களாக மாறி நமக்கு தேவையான சத்துக்கள் நம்ம உடலுடைய பாகங்களுக்கு போய் சேருது. இல்லை நம்ம நடக்கலை, உட்கார்ந்துருக்கோம், இல்லை படுத்திருக்கோம்னா அந்த உணவு உணவில் உள்ள அத்தனை சத்துக்களும் கொழுப்பு சத்துக்களாக மாறுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். அதனால் உடல் எடையை நிர்வகிக்கிறதுக்கு இந்த நடை ரொம்ப உபயோகமாக இருக்குது. உடல் எடையை சீராக பராமரிக்கவும் இது உதவி பண்ணுது. ஆனால் இது மென்மையான உடற்பயிற்சியாக இருக்கணும். அதை மென்மையான நடைப்பயிற்சியாக இருக்கணும். மென்மையான நடைப்பயிற்சின்னு சொல்லும்போது காலை வேளையில் நடக்கக்கூடிய நடைப்பயிற்சியோ மாலை நடைப்பயிற்சியோ பார்த்தா வேகமாக நடப்போம். ஆனால் மதிய உணவுக்கு பிறகு நம்ம நடக்கக்கூடிய நடை ரொம்ப மெதுவாக இருக்கணும். ரிலாக்ஸ்டாக ரொம்ப வெளியில் இருக்கிற இடங்களை சுற்றி பார்வையிட்டு கொண்டு மெதுவாக நடக்க பழகணும். அந்த மாதிரி நடக்கும்போது தான் நம்மளுடைய உடம்பு மனசு ரெண்டுமே ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நான்காவதாக சொல்லப்படுறது இதய ஆரோக்கியம். நடைப்பயிற்சி செய்யும்போது நமக்கு ரத்த ஓட்டம் அதிகரிக்கும், இதயத்தை பலப்படுத்தும், இதய நோய் வராமல் இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். அதே மாதிரி ரத்த அழுத்தமும் சரி, கொலஸ்ட்ரால் அளவையும் இது குறைக்கிறதுக்கு உதவுது. ஐந்தாவதாக பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தை குறைக்கும். சாப்பிட்டோன்னு நம்ம நடக்கிறோம் இல்லையா, இந்த உடல் செயல்பாடு என்டோர்ஃபின்களை வெளியிட துணை புரியுது. ஆனால் என்டோர்ஃபின்களால் என்ன ஆகும் அப்படின்னா மனநலம் உடல் நலம் ரெண்டுமே மேம்படும். முக்கியமாக மன அழுத்தத்தை குறைக்கும், சிறந்த மனநலத்தை பேணுறதுக்கும் ஒட்டுமொத்தமாக நல்வாழ்வு, ஒட்டுமொத்த நல்வாழ்வுங்கிறது என்ன? உடல் நலம் மற்றும் மனநலம் ரெண்டும் சீராக இருக்கிறது தான் வந்து ஒட்டுமொத்த நலவாழ்வு இல்லைங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறாவதாக வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும். வளர்ச்சிதை மாற்றம் அப்படிங்கும்போது நாள் முழுவதும் கலோரிகளை நம்மளுக்கு எரிக்கிறதுக்கு உதவி பண்ணுது. ஒட்டுமொத்த உடல் ஆற்றலோட திறனையும் உடல் எடையையும் சீராக நிர்வகிக்கிறதுக்கும் இது உதவி செய்யுது. ஏழாவதாக பார்த்திங்கன்னா நெஞ்செரிச்சலை தடுக்கும். நடைப்பயிற்சி மேற்கொள்கிறதுங்கிறது வயிற்றில் உள்ள அமிலங்களோட செயல்பாடுகளை சீராக்க உதவி செய்யுது. அதே மாதிரி இரைப்பையில் உணவு குழாய் ரிஃப்ளக்ஸ் நோய் அபாயத்தையும் குறைக்குது. மேலும் நெஞ்செரிச்சல், அஜீரண கோளாறு இதெல்லாம் ஏற்படுறத தடுக்குது. அதிகமான நம்ம ஒரு 10 நிமிடம் நடக்கும்போது என்ன ஆகும்னா அந்த உடலில் உள்ளே போய் அப்படியே குடலில் தங்காமல் அதோடைய உணவோட செரிமான ப்ராசஸ் வந்து கரெக்டாக ஆரம்பிக்கும். எட்டாவதாக பார்த்தா ஆழ்ந்த தூக்கத்திற்கு வித்திடும். உணவு சாப்பிட்ட பிறகு நம்ம நடக்கக்கூடிய மென்மையான நடைப்பயிற்சி வந்து சர்க்காடியன் ரிதத்தோட செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்தி சிறந்த தூக்கத்தை ஊக்குவிக்கும். அதோட செரிமானம் துரிதமாக நடைபெறுவதோட மன அழுத்தத்தையும் குறைவதனால நமக்கு நல்ல நிம்மதியான தூக்கம் வர்றதுக்கு நல்ல உதவி செய்யுது. அடுத்து பார்த்திங்கன்னா மூட்டுகளை பலப்படுத்தும். நம்ம நடைப்பயிற்சி வந்து ரொம்ப மென்மையாக நடக்கும்போது அந்த பகுதிகளில் ஏற்படக்கூடிய வலிகளை தடுக்கிறதுக்கு உதவுது. மூட்டுகளை நெகிழ்வாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுருக்கிறதுக்கு நடைப்பயிற்சி மட்டும்தான் சிறந்த வழி இல்லைங்களா? அடுத்தது கடைசியாக பார்த்திங்கன்னா உடல் ஆற்றலை மேம்படுத்துது. நம்ம சாப்பிட்ட பிறகு ஒரு மந்தமான உணர்வு, உடனே தூக்கம் வரா மாதிரி இருக்கும். இல்லை ரொம்ப சாப்பிட்ட உடனே ரொம்ப நம்ம வந்து சோர்வாக ஃபீல் பண்ணுவோம், டயர்டாக இருக்கிறாப்புல இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த உடற்பயிற்சி, இந்த நடைப்பயிற்சி செய்யும்போது உடல் ஆற்றல் மட்டங்களை வந்து அதிகரிக்க செய்யுது. மனசு வந்து தெளிவாக இருக்குது, கவனம் வந்து அதிகமாகுது, சோர்வு உணர்வுகளை குறைக்கிறதுக்கு உதவும். ஒரு சில நாட்களில் நம்ம சோர்வாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து உணர்ந்தாலும் இதை வந்து நம்ம தினமும் ஒரே மாதிரியான நேரத்தில் செய்யும்போது அந்த 10 நிமிடங்கள் மெதுவான நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது நம்மளுடைய மனநல மேம்பாடு வந்து அதிகரிக்கும், உடல் நலமும் பேணப்படும். அப்பொழுது யாருக்கும் நம்மளால் சிறு தொந்தரவு கூட இல்லாமல் நம்ம ஒரு மகிழ்ச்சியான உற்சாகமான வாழ்க்கையை மேற்கொள்ள முடியும். நன்றி.